கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எண்ணாகமத்தின் புஸ்தகம் 20வது அதிகாரம் 8வது வசனம் விதமாக சொல்லுகிறது. அங்கே கர்த்தர் மோசேயை பார்த்து சொன்னார், இஸ்ரேல் ஜனங்களுக்கு தண்ணீர் இல்லாமல் இருந்தபோது நீ கோலை எடுத்துக்கொண்டு கன்மலையை நோக்கி பேசு என்று சொன்னார். பாருங்கள், இந்த கோல் என்று சொல்லும் போது அது கர்த்தருடைய அதிகாரத்தை குறிக்கிறது. அப்படியாக 9வது வசனத்திலே எண்ணாகமம் 20:9 அப்படியாக மோசே கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து கோலை எடுத்து என்று வசனம் சொல்கிறது. இதை கேட்டுக்கொண்டே இருக்கிற ஆத்மாவே, ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உன்னுடைய கையில் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எப்பொழுது நீ ரட்சிக்கப்பட்டாயோ, எப்பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் நீ பரிசுத்தமாக்கப்பட்டு நீ தேவனுடைய பிள்ளை மாறினாயோ, அப்பொழுதே உன்னுடைய கையில் அதிகாரம் வந்துவிட்டது என்பதை அறிந்து கொள். ஆதியாகமத்தில் தேவன் மனுஷனை உண்டாக்கின போது அவர் சொன்ன காரியம், நீங்கள் எல்லாவற்றையும் உங்களுக்கு கீழ்ப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று எல்லாவற்றின் மேலும் மனுஷனுக்கு ஆளுகையை அளித்தார் என்று வசனம் சொல்லுகிறது. ஆனால் இந்த நாட்களிலே அநேக பிரச்சனைகள், இஸ்ரேல் ஜனங்களுக்கு தண்ணீர் இல்லாமல் இருந்தபோது அவர்களுடைய கண்களுக்கு முன்பாக தெரிந்தது ஒரு பாறை. ஆனால் அந்த பாறைக்குள்ள இருந்தும் தண்ணீரை கொண்டு வர முடியும் என்று அவர்கள் அறியாமல் இருந்தார்கள். அப்பொழுதுதான் தேவன் சொன்னார், கோலை எடுத்து கன்மலையை நோக்கி பேசுங்கள் என்று. இந்த நாட்களிலே பிரச்சனையோடு காணப்படுகிற ஆத்மாவே, நீ அதிகாரத்தை எடுத்துப்பார். நீ சாதாரண ஜனம் இல்ல, கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார் என்று வசனம் சொல்கிறது. நமக்கு ஒப்பானவர்கள் ஒருவரும் கிடையாது. ஏனென்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் ரட்சிக்கப்பட்டிருக்கிற ஜனமே, உன்னுடைய கையில் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அதிகாரத்தை நீ சரியாக பயன்படுத்துவாய் என்றால், வல்லமையோடு பயன்படுத்துவாய் என்றால், அதிகாரத்தோடு பயன்படுத்துவாய் என்றால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே பயன்படுத்துவாய் என்றால், எப்படியாக மோசேயுடைய கையிலுடைய கோலி நிமித்தமாக அந்த சிவந்த சமுத்திரத்தை தேவன் பிரிய பண்ணினாரோ, எப்படியாக அந்த மோசேயுடைய கையில் உள்ள கோலை அவன் பயன்படுத்தின போது பார்வோனுக்கு முன்பாக அற்புதங்களை செய்த தேவன், இந்த காலை வேளையிலே நீயும் கர்த்தருடைய அதிகாரத்தை கையில் எடுத்து கர்த்தருடைய நாமத்திலே நீ காரியங்களை செய்வாய் என்றால் உனக்கு முன்பாக இருக்கிற தடைகள் விலகும். உனக்கு முன்பாக சத்துருக்களுக்கு முன்பாக நீ அற்புதத்தை செய்வாய். கண்மலை என்கிற அந்த பாறையிலிருந்து தண்ணீர் என்கிற ஆசீர்வாதம் கடந்து வரும். ஒருவேளை உன்னுடைய கண்களுக்கு அந்த ஆசீர்வாதம் மறைவாய் இருக்கலாம். ஆனால் உன்னுடைய அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தரிடத்தில் பேசிப்பார். கர்த்தருடைய சமூகத்தில் முழங்கால் படியிட்டு ஜெபித்துப்பார். அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணிப்பார். இந்த காலை வேளையிலே கண்மலையை உடைத்து கொண்டு எப்படியாக தண்ணீர் வந்ததோ மோசே கோலை பயன்படுத்தின போது, அப்படியாக உன்னுடைய வாழ்க்கையிலும் உன்னுடைய கையில் கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரத்தை எடுத்து நீ கர்த்தருடைய நாமத்தை உபயோகப்படுத்துவாய் என்றால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே பேசுவாய் என்றால் அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும், உன்னுடைய வாழ்விலே வழிகள் திறக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் அதை பயன்படுத்தி பாருங்கள். ஆமேன்.